மக்கள் மீண்டும் கொடுக்கணும். ஏன் தெரியுமா சொல்றேன்? நிறைய பேர் இன்னைக்கு டிவி மோகத்துல, சின்னத்திரை பிரபலங்கிற மோகத்துல நிறைய காசு கொடுத்து பெரிய ஆடல் பாடல் கச்சேரி எல்லாம் வைக்கிற இந்த கால சூழல கூட கற்றறிந்த பேச்சாளர் பெருமக்களை பேராசிரியர்கள் வச்சு ஒரு பட்டிமன்றம் நடத்தணும். எங்களுக்கு வர்றவங்க சிறப்பா இருக்கணுங்கிறது முக்கியம் இல்ல, எங்கள் தமிழ் எங்க ஊர்ல சிறப்பா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. அதனால நல்ல ஒரு நன்றியை நான் ஃபர்ஸ்டா தெரிவிச்சுக்கேன். ஏன் தெரியுமா? பட்டிமன்றத்துக்கு ஆடல் பாடலுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த மேடையில் ஒரு ஆடல் பாடல் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பட்டிமன்றத்துக்கு அந்த ஆடல் பாடலுக்கு வந்த அந்த ஒரு ரெண்டு பேரண்ட்ஸ் அவங்க பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை வீட்டிலேயே விட்டுட்டு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பேரண்ட்ஸ் இந்த பட்டிமன்றம் அந்த ஆடல் பாடல் முடிஞ்ச உடனே வீட்டுல போய் அந்த பிள்ளைகள்கிட்ட அந்த பேரண்ட்ஸ் சொல்ல முடியாது, இன்னைக்கு ஆடல் பாடலுக்கு நாலு பொண்ணு பெங்களூர்ல வந்திருந்தாங்க, அவங்க இடுப்பு தர்ற மாதிரி இப்படி ஆனாங்க இப்படி ஆனாங்கன்னு குழந்தைகிட்ட போய் சொல்ல முடியுமா? அந்த பெத்தவங்க சொல்ல முடியாது. ஆனா ஒரு பட்டிமன்றத்துக்கு குழந்தை வரலன்னு வச்சுக்கோங்க, இந்த பட்டிமன்றத்தை பார்த்து அந்த பெற்றோர் வீட்டுல போய் அந்த குழந்தைக்கு சொல்லலாம், அன்னைக்கு பேராசிரியர் பெருமக்கள் வந்தாங்க, நகைச்சுவைக்காக நாலு செய்தி சொன்னாலும் நாட்டுக்கு நல்லதுக்காக இந்தந்த செய்தியெல்லாம் சொன்னாங்கப்பா, அப்துல் கலாமை பத்தி சொன்னாங்க, பெண்ணோட சிறப்பை பத்தி சொன்னாங்கன்னு சொல்லி போய் பார்த்ததை போய் பிள்ளைகள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இருக்குதுன்னு சொன்னா அது பட்டிமன்றம் தான் சொன்னா அதை ஏற்பாடு பண்ணிட்டு அந்த ஊர் பொதுமக்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி, இதை விட சிறப்பு என்னன்னா இன்னும் சில ஊர்ல ஒரு நாள் பட்டிமன்றம், ஒரு நாள் ஆடல் பாடல், ஒரு நாள் இளைஞர் குஜாலா இருக்கட்டும், இன்னொரு நாள் பெரியவங்களுக்காக பிரிப்பாங்க. ஆனா எங்க ஊர்ல கற்றறிந்த நல்லோர்கள் வரணும்னு சொல்லி நாளைக்கு இதை விட சிறப்பா இருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கினிய திருவண்ணாமலை எழிலரசி, எங்கள் பேரரசி, பட்டிமன்றத்துடைய பேரரசி, நான்லாம் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நடுவர் எங்கள் எழிலக்காவுடைய தலைமையில இதே ஊர்ல மீண்டும் நாளைக்கு ஒரு பட்டிமன்றம் இருக்கு. அவங்க ரொம்ப அற்புதமா பேசுவாங்க, எங்களை எல்லாம் வளர்த்தெடுத்த பெரியவங்க. அவங்களுடைய பட்டிமன்றமும் இது போல சிறப்பா இருக்கும். அதைக்கும் நீங்க வந்து ஆதரவு தரணும்னு சொல்லி இந்த மேடையில் அன்பு கூர்ந்து கேட்டுக்கிட்டு இப்ப தீர்ப்பு ஒரு அஞ்சே நிமிஷத்துல தீர்ப்பு சொல்றேன். ஐயா அவர்களுக்கும் நரசிம்மன் ஐயா அவர்களுக்கும் செல்வராஜ் அவர்களுக்கும் முருகன் அவர்களுக்கும் இந்த தருணத்தை நல்லது ஒரு நன்றியை சொல்லி, நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாலு பேர் இருந்துதான் அவங்களுக்கு என்ன தோணிருக்கோ அதை பேசியிருக்காங்க. இப்ப இவங்க சொல்றப்ப இவங்க சொல்றது சரின்னு தோணுது நமக்கு, இவங்க பேசுறப்ப இவங்க சொல்றதும் சரின்னு தோணுது. அதனால நான் தீர்ப்பை அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதி ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க. நம்ம சாப்பிடுற சாப்பாடே மருந்தா இருக்கும். இன்னைக்கு மருந்துதான் சாப்பாடாவே இருக்கு, உண்டா இல்லையா? அன்னைக்கெல்லாம் கலர் கலரா முட்டாய் எடுத்து சாப்பிட்டோம், இன்னைக்கு கலர் கலரா மாத்திரை எடுத்து சாப்பிட்டோம் சார். அன்னைக்கெல்லாம் ஒரு திருமண நிகழ்ச்சி ஒரு வைபோகம்னா போனோம்னா விருந்து முடிச்சதுக்கு அப்புறம் பொட்டியை திறந்து வெத்தலை பாக்கு எடுத்து போட்டோம். இன்னைக்கு பொட்டியை திறந்து மாத்திரை எடுத்து போடுற காலகட்டமா இருக்கே. அப்ப இந்த காலம் நல்லா இருக்கா, நிம்மதி இல்லாம வாழ்றோம்னு சொன்னாங்க. அந்த காலத்துல பழமை மாறாம பழைய சோறு சாப்பிட்டாங்க. இந்த காலத்துல என்ன ஃப்ரைட் ரைஸ்னு ஒருத்தன் கண்டுபிடிச்சான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சா வெட்டாம விட மாட்டான். சைனாவுல இருக்கிற பாரம்பரிய உணவு அதை கொண்டாந்து இங்க விட்டா என் ஃப்ரைட் ரைஸ், எங்க பார்த்தாலும் ஃப்ரைட் ரைஸ் தான். அது நீங்க பாத்தீங்களா, அந்த சோத்தை அப்படி தூக்கி போட்டு தூக்கி போட்டு குடிக்கும் அறவேக்காடோட.
அந்த அரிசி அரைவேக்காடா தான் இருக்கும், அதை விதைக்கிற அந்த நார்த் இந்தியன் அரைவேக்காடா தான் இருப்பான். தூக்கி போட்டு தூக்கி போட்டு பிடிப்பான். அந்த சோறு மேல போயிட்டு மேல போயிட்டு வரும். அது என்ன அர்த்தம்? இதை சாப்பிட்டா நீ மேல போயிடுவ, இதை சாப்பிட்டா நீ மேல போயிடுவ, இதை சாப்பிட்டா நீ மேல போயிடுவ. அந்த அரிசி சொல்லுது நமக்கு தெரியறது இல்லை, அதை வாங்கி தின்னு விட்டு. அதுலயே இந்த வீட்டு அடுப்புக்கும் இந்த பாஸ்ட் ஃபுட் அடுப்புக்கும் ஒரே வித்தியாசம் தான். சட்டிக்கு கீழே எரிஞ்சா நம்ம வீட்டு அடுப்பு, சட்டியை சுத்தி வச்சு எரிஞ்சா அதுதான் பாஸ்ட் ஃபுட் அடுப்பு, வச்சு கொளுத்த போறான்னு அர்த்தம். இது தெரியாம அதை சாப்பிட்டுட்டு அடுத்ததுல வந்து நிக்கிறோம். விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்பணும்னு இந்தியா முயற்சி பண்ண காலகட்டத்துல முயற்சி பண்ணி அது பத்து கிலோமீட்டர் கூட போல, கீழே விழுந்து அந்த விண்வெளி போகல, கீழே விழுந்து எரிஞ்சு போச்சு, பிளாஸ்ட் ஆயிடுச்சு, வெடிச்சிருச்சு. அப்ப நியூயார்க் மேகசின்ல ஒரு கார்ட்டூன் வெளியிட்டான் சார். இந்த கார்ட்டூன்ல என்ன தெரியுமா கேலி சித்திரம் போட்டிருந்தான்? ஒரு ஆய்வு அறிக்கையில ஒரு சயின்டிஸ்ட் எல்லாம் உள்ள உட்கார்ந்து இருக்க ரூம்ல ரஷ்யாக்காரன், அமெரிக்காக்காரன், ஜப்பான்காரன் சொல்லி தொழில்நுட்பத்துல பெருசா இருக்கக்கூடிய இந்த மூணு நாட்டுக்காரன் உள்ள உட்கார்ந்து இருக்க மாதிரியும், அந்த ஆராய்ச்சி கூடத்துடைய வாசல கதவை தட்டுற மாதிரி கோவணத்தோட ஒரு பசுமாடை வச்சுக்கிட்டு இந்தியாக்காரன் ஒருத்தன் நிக்கிற மாதிரி போட்டிருந்தான் ஒரு கேலி சித்திரம். உலக நாடுகள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு. அவன் சுருக்கமா என்ன தெரியுமா சொன்னா, ராக்கெட் செஞ்சு விடுறேன்னு விட்டியடா, பத்து கிலோமீட்டர் கூட போல வெடிச்சு விழுந்துருச்சு இந்தியாக்காரன் நாய, நீ எல்லாம் மாடு மேய்க்குத்தான் லாய்க்கு, ஒரு காலமும் அறிவியல் ஆராய்ச்சி கூடத்துக்குள்ள வர முடியாதுன்னு கேலியா பேசுறான். ஆனா இன்னைக்கு வரலாறு சொன்ன செய்தி என்ன தெரியுமா? உண்மையா இருந்தா நீங்க கை தட்டுங்க. நம்ம எல்லாம் பார்த்து வியந்து போன ஒரு சம்பவம் நடந்தது. என்ன தெரியுமா? செயற்கைக்கோள் விண்வெளி ரோவர்ன்ற ரேடர்ல கொண்டு போய் இறக்குனா சந்திராயன் த்ரீ. அது எங்க தெரியுமா இறக்குனா, எல்லா நாடுகளும் இதுவரைக்கும் வடதுருவத்துல தான் இறக்குனுச்சு, தென் துருவத்துல இதுவரைக்கும் நிலாவில யாருமே கால் வைக்கல. உலக ஒட்டுமொத்த நாடுகளில் ஒரு நாடு மட்டும்தான் நிலவினுடைய தென்பகுதியில தில்லா போய் இறங்குனுச்சு, அது என் பாரத தேசம் இறங்குனுச்சுன்னு சொன்னா இந்த காலத்தை மோசம் சொல்ல முடியுமா சார்? மருத்துவத்தினுடைய பிதாமகன் இந்திய பாரத தேசம்னு சொல்லி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்தியாவை பாராட்டணும்னு சொன்னா இந்த காலத்தை மோசம் சொல்ல முடியுமா சார்? அப்ப இவங்க சொல்றதும் சரியா இருக்கு, இவங்க சொல்றதும் சரியா இருக்கு. எதுக்கு தீர்ப்பு சொல்றது? ரெண்டே விஷயம் தான். வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஷார்ட். நான் இப்ப ஒரு சுருக்கமா சொல்லிட்டா வாழ்க்கைனா என்னன்னு சொல்லிட்டா, எல்லாம் டேட் ஆஃப் பர்த் தெரியும். யாருக்காவது ஒரு ஆளுக்கு டேட் ஆஃப் டெத் தெரியுமா? டேட் ஆஃப் டெத் யாராவது சொல்ல முடியுமா? ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க, நமக்கு டேட் ஆஃப் டெத் தெரிஞ்சா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. காலையில விடிய காலையில டீ கடையில நின்று பேசிக்கிட்டு போனோம் நாலு பேர். அப்புறம் மாப்பிள்ளை உனக்கு எப்ப? எனக்கு அடுத்த மாசம் பன்னெண்டாம் தேதிடா. அதுக்கப்புறம் அவ்வளவுதான், இந்த டீ எல்லாம் குடிக்க முடியாது. உனக்கு நீயாவது பன்னெண்டு, நான் இந்த மாசம் பத்து, போயிட்டே இருக்க வேண்டியதுதான். உனக்கு நான் அடுத்த வருஷம் ஏப்ரல் பரவாயில்லடா, நீ ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்கிற, டீயை குடிச்சு இப்படியே பேசியிருப்போம். பேங்க் லோனு கேட்கிறோம், சார் அஞ்சு லட்சம். அதனாலதான் பெரியவங்க ரொம்ப அழகா சொன்னாங்க, வாழ்க்கைன்னா என்னன்னு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஆயிரத்தி பத்து கோத்திரம் மல்லாத்திர கல்லித்திர புடிச்சு சாத்திர நூத்தி பத்து கோத்திரம் வளைய போத்திர எண்ணெய் ஊத்துற மசாலா வேத்திர ததக்கா பதக்கா பத்திரம் ராத்திர கத்திர காலைல மல்லாந்துக்கிறேன் நான் வாழ்க்கைன்னு.
புரியலையா? இப்ப புரியுற மாதிரி சொல்லிட்டா, ஆயிரத்தி பத்து கோத்திரம் மல்லாத்திர கல்லேத்திர பிடிச்சி சாத்திர நூத்திர பத்து கோத்திரம் வளைய போத்திர எண்ணெய் ஊத்துற மசாலா வைத்திர தடக்கா பத்து பத்திரம் ராத்திர கத்திர காலில் மல்லாந்துக்கிறேன். இதுதான் வாழ்க்கை. இவன் சொல்றான் சூப்பரா புரியுது, வர்றப்ப எப்படி லூஸ் மாதிரி பேசிருக்கியா, இப்பயும் அப்படியே பேசிருக்கியா அப்படிங்கிறான். இப்ப நல்லா புரியுற மாதிரி சொல்றேன் சார். ஆயிரத்துல பத்திர கோத்திர இந்த ஆமை இருக்குல்ல, ஆமை டாடா ஐஸ் இருக்குல்ல, டாடா ஐஸ், அது சொல்லிச்சான் ஆயிரத்துல பத்திர கோத்திர நான் ஆயிரம் வருஷம் உயிர் வாழ்வேன். நம்மால் கேட்டான் ஆயிரம் வருஷமா உயிர் வாழ்வேன், ஆயிரத்துல பத்து கோத்திர மல்லாத்துற கல்லை ஏத்துற புடிச்சுக்கின்னு சாத்துற. ஆமையை மல்லாத்து வச்சு கல்லை வச்சு சாத்துற என்ன ஆகும்? ஆமை மேட்டர் ஓவர். மீனு சொல்லிச்சான் நூத்துல பத்திர கோத்திர நான் நூறு வருஷம் உயிர் வாழ்வேன். நம்மால் கேட்டான் நூத்துல பத்திர கோத்திர நூறு வருஷமா உயிர் வாழ்வேன், வலைய போத்துற எண்ணெய ஊத்துற மசாலாவை ஏத்துற, பொரிச்சு எடுத்துட்டான் நம்மால். நல்லா அந்த மேட்டூர் மீன் மாதிரி பொரிச்சு எடுத்துட்டான். அதுக்கு அடுத்து இந்த தவளை இருக்குல்ல, அது சொல்லிச்சான் ததக்கா பொறுக்கா பத்திர நான் பத்து வருஷம் உயிர் வாழ்வேன். நம்மால் கேட்டான் ததக்கா பொறுக்கா பத்திர பத்து வருஷமா உயிர் வாழ்வேன், ராத்திரில கத்துறேன். ஏன்? அப்பதான் அது கூட ஒரு பையன் பையன் கத்திக்கிட்டே இருக்கும். ராத்திரில கத்துறேன், காலில் மல்லாந்துக்கிறேன், ரோட்டை கிராஸ் பண்றப்ப லாரிக்கார விட்டு ஏற்றி விட்டு போயிடும். அப்ப ஆயிரம் வருஷம் வாழ்வேன்னு சொன்ன ஆமை மேட்ரு ஓவர், நூறு வருஷம் வாழ்வேன்னு சொன்ன மீன் மேட்ரு ஓவர், பத்து வருஷம் வாழ்வேன்னு சொன்ன தவளை மேட்ரு ஓவர். மனுஷா நீ இன்னும் எத்தனை வருஷம்டா வாழ போற, ஏன்டா தலைக்கருவத்தோட அலையிறன்னு கேட்டான். இதை தவிர தீப்பொட்டி ஒரு காலம் எரிவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? தீக்குச்சிக்குத்தான் மருந்து என்கின்ற தலைக்கணம் இருப்பதால் அது இறந்து போகிறது. தீப்பொட்டிக்கு தலைக்கணம் இல்லை, அது இறக்கவில்லை. மனுஷன் அப்படிதான், தலைக்கணம் இருந்ததுன்னா கோவிந்தா சொல்லாதடா. ஒரு நாள் நீ பிளாட், அப்புறம் அது பூரா என் பிளாட். மனிதன் மீது மண்ணுக்காசை. வாழ்க்கைய வியாபாரம்னு சொன்னான். இந்த உவமை எவனுமே சொல்ல முடியாது. ஏன் வியாபாரம் சொன்னான்? வியாபாரத்துல ரெண்டு விஷயம் இருக்கா சார். நம்ம தாத்தா பாட்டி ரேஞ்சில் நம்மளோட தாத்தா பாட்டி போயிடுவாங்க, நாம போயிடுவோம், நம்மளோட பேர பிள்ளைகள் அடுத்து வரும். அவங்க ஒரு காலம் போவாங்க, அவங்களோட பிள்ளைகள் வரும். சந்ததி சந்ததியா தான் இருப்பாங்க. அப்ப இங்க வர்றான், கொஞ்ச நாள் வாழ்றோம், அப்புறம் போயிடுறோம். புதுசா வர்றாங்க. நியூஸ் தொடர்ந்து படிங்க. ஒரு சைடு புளிய மரத்துல விட்டு பத்து பேர் பஸ்ல இருந்தவங்க செத்தாங்கன்னு ஒரு பக்கம் படிச்சா, இன்னொரு பக்கம் நங்கவள்ளி அரசு ஆஸ்பத்திரியில பதினஞ்சு குழந்தை பிறந்ததா ஒரு லிஸ்ட் வரும். அப்ப இங்க பத்து பேர் போறான், இங்க பதினஞ்சு பேர் வர்றான். இந்த கணக்கு யார் பேலன்ஸ் பண்றாங்கன்னா இந்த ஆத்தா தான் பேலன்ஸ் பண்றான். அது அழகா சொன்னா வியாபாரத்தோட கம்பேர் பண்ணி, வந்தது தெரியும் போவது எங்கே, வாழ்க்கை நமக்கு தெரியாது. நல்ல செய்திகளை அள்ளி சொல்லுவார். அந்த ஊர்ல இந்த மாதிரி துடுக்கான பசங்க இருக்காங்க, ஒரு நாலஞ்சு பசங்க, குறும்புக்கார பசங்க. இந்த பசங்க நல்ல பசங்க. அவனும் அந்த ஊர்ல அந்த பசங்களுக்கு அந்த பெரியவரை பிடிக்கல. என்னடா நம்ம ஊருக்கு போய் ஊர் பூரா கிரிக்கெட் விளையாடுறோம், கபடி விளையாடுறோம், கப்பலா வாங்கிட்டு வர்றோம், நம்மள ஊருக்காரவங்க பாராட்டுறதை விட இந்த பெரியவர் வாரத்துல ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் பேசுறாரு, ஊருக்கு ஊருக்கு உபதேசம் பண்றாரு, இவர் ஆகோகான் ஊருக்காரமா கொண்டாடுறான்.
அடுத்த வாரம் இவர் ஊர் சபையில பேசுவார், இவரை பப்ளிக்கா வச்சு மூக்க உடைக்கணும், நோஸ் கட் பண்ணணும். அவர் சொல்றதெல்லாம் பொய்ன்னு நிரூபிச்சிட்டோம்னா அப்புறம் இவர் ஆஃப் ஆயிடுவார் அப்படின்னு இந்த பசங்க பூரா பிளான் பண்ணான். அதுக்கு என்னடா பண்ணலாம்னு ஐடியா பண்ணானோ. அதுல ஒருத்தர் சொன்னா, ஏ பேசாம அவர் போட்டு தள்ளிடுவோமா அப்படின்னா. ஏ அதெல்லாம் பண்ணப்படாதா, போட்டு தள்ளணும்னா நம்ம ஜெயிலுக்குள்ளார போயிடுவோம். அதனால இன்னொரு ஐடியா பண்ணுவோம். எங்கேயாவது காட்டுல தேடி அலைஞ்சு பிடிச்சி அழகான ஒரு பட்டாம்பூச்சி பட்டர்ஃபிளை பிடிச்சிட்டு வருவோம். அதை கையில வச்சுக்கிட்டு உள்ளர என்ன இருக்குன்னு கேட்போம். அவர் தான் ஊருக்கு உபதேசம் பண்றவர், ஞானியாச்சு இல்ல, கையில எதையாவது மாத்தி சொல்லுவார். அப்ப நீங்க சொன்னது போய் என் கையில பட்டர்ஃபிளை இருக்கு, பட்டாம்பூச்சி இருக்குன்னு காமிப்போம். அப்பயே ஒரு பொய் சொல்றாங்க, ஊருக்காரங்க நம்ப மாட்டாங்க, நம்ம கிங் ஆயிடலாம் அப்படின்னு. அதுக்கு ஒருத்தர் சொன்னா, ஏன் அவர் ஞானிடா ஏதாவது சொல்லிட்டாருன்னா சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு முடிச்சுக்கலாம். இன்னொரு ஐடியா சொன்னேன், சொல்லிட்டாங்கடா, சொன்னதுக்கு அப்புறம் அது உசுரோட இருக்கா இறந்துருச்சான்னு கேட்போம். அது உசுரோட இருக்குன்னு சொன்னா ஒரு நசுக்கு நசுக்கி செத்த பட்டர்ஃபிளையை காமிப்போம். அது செத்துருச்சுன்னு சொன்னா அப்படியே பறக்க விடுவோம். மொத்தத்துல அவர் சொன்னது பொய் நிரூபிச்சிடலாம்னு ஐடியா பண்ணான். அதே போல தெருவில் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு பட்டர்ஃபிளையை பிடிச்சிட்டு வந்துட்டான். இந்த மாதிரி ஊர் மக்கள்லாம் உட்கார்ந்துருந்தாங்க. அந்த சபையில சொல்லிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு பையன் கேட்டான், ஐயா பெரியவர, ஊரு பூரா வாரம் வாரம் உபதேசம் பண்றோம் உபதேசம் பண்றேன்னு எல்லாம் கதை விட்டுக்கிட்டு இருக்கீங்க, இப்ப என் கையில என்ன இருக்குன்னு கரெக்டா சொல்லுங்க பாப்போம். ஏ சொல்ல சொல்லுங்கடா அப்படின்னா. அவர் பார்த்துட்டு சொன்னார், என் அன்பு மகனே, உன் கையில ஒரு அழகான பட்டாம்பூச்சி இருக்குடா என் அன்பு மகனேன்னார். எல்லாம் ஊரே இப்ப திரும்பி அவனை பார்க்குது, கையை தொடடா. நான் இவனுக்கு அடுத்த சாக்கா, ஏன்னா உண்மையிலே பட்டாம்பூச்சி இருக்குல்ல, ஏய் அடுத்த பிளான் அடுத்த பிளான் அடுத்த பிளான்றான்னு கையை துறக்காம கிண்டி விடுறான். பக்கத்துல வந்தவன் கேட்டான், ஆஹ் சரி சரி பட்டாம்பூச்சின்னு கரெக்டா சொல்லிட்டீங்க, அது அவன் கையில உசுரோட இருக்கா செத்து போச்சான்னு கரெக்டா சொல்லுங்க பாப்போம் அப்படின்னா. சொல்லிட்டு இவன் இவனுக்குள்ள பேசுறான், ஏய் ஒரு உசுரோட இருக்குன்னா ஒரு நசுக்கு சாவடிச்சுட்டாங்க, இல்ல செத்துருச்சுன்னா அப்படியே பறக்க விடுறா, இப்ப பாரு மாற்றாம பாரு கிழவன் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் திரும்பி அதே வார்த்தையை சொன்னார், அன்பு மகனே, உன் கையில ஒரு அழகான பட்டாம்பூச்சி இருக்கு, அது உசுரோடு பறந்து போவதும் அங்கேயே மாண்டு இறந்து போவதும் உன் உள்ளங்கையில் அல்லவா உள்ளது என் அன்பு மகனே நான் அந்த பெரியவர். அப்ப வாழ்க்கைங்கிறது நம்ம கையில இருக்க அழகான பட்டாம்பூச்சி. அது அந்த காலமா இந்த காலமாங்கிறது அல்ல வாழ்க்கை. அந்த காலத்துலயும் நாலு தப்பு இருந்துச்சு, நாலு நல்லது நடந்துச்சு. அந்த காலத்துல இருந்த எல்லாருமே யோக்கியம்னு சொல்ல முடியுமா? அந்த காலத்துல தேச தலைவர்களை சுட்டவெல்லாம் இருந்தான். அந்த காலத்துலயும் நல்லதும் இருந்துச்சு, கெட்டதும் இருந்தது. இந்த காலத்துலயும் நல்லதும் இருந்தது, கெட்டதும் இருந்தது. அப்ப எந்த காலம் சிறந்தது என்று கேட்டால் நம் வாழ்க்கை நம் கையில் என்கின்ற எண்ணமும் நம் கையில் இருக்கின்ற வாழ்க்கை என்கிறது ஒரு அழகான பட்டாம்பூச்சி. அதை அழகாக பறக்க விட்டால் அது அந்த காலத்திலும் இனிமை, இந்த காலத்திலும் இனிமை. அதை நசுக்கி சாகடித்தால் அது அந்த காலமாக இருந்தாலும் இந்த காலமாக இருந்தாலும் அது போராத காலம் என்கிற காரணத்தினால் வாழ்க்கை அந்த காலத்தில் இனிமையாக இருந்ததா இந்த காலத்தில் இனிமையாக இருந்ததா என்று கேட்டால் மனிதனுடைய மன நிம்மதியை பொறுத்து தான் அந்த வாழ்க்கை அமைகிறது என்ற காரணத்தினால்.
இந்த நங்கவள்ளி பகுதியில இதுவரை இருந்திடாத அளவு நடத்தி கொடுத்த பட்டிமன்ற குழு குழுவினருக்கு நங்கவள்ளி ரசிக பெருமக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினையும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசுபடை ஆட்சிதான்.